மக்களை இந்த ஆடியோ கேளுங்க.
டேய் Soundharya கிட்ட மைனாரிட்டி மெஜாரிட்டி பேசணுமா? நான்
பேசினேன்.
எனக்கு தெரியாது.
இவன் என்ன கேட்குறான்னா, Soundharya ட நான் மைனாரிட்டி மெஜாரிட்டி வந்து பேசுனான்னு கேட்குறாங்க. இவனை மாதிரி ஒரு பொய்காரனை இந்த உலகத்தில் எவனும் பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பொய்கார பயலாக இருக்கான் மக்களே.
ஏன்னா Soundharya கிட்ட நீ போயிட்டு மைனாரிட்டி மெஜாரிட்டி பேசுற, Soundharya மெஜாரிட்டி மைனாரிட்டி பேசுற ஆள் கிடையாது.
மஞ்சரியே வந்து ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது, நீ மைனாரிட்டி மெஜாரிட்டி அப்படிங்கிறத Soundharyaட்ட பேசுகிற, Soundharya வந்து மெஜாரிட்டி மைனாரிட்டி பார்க்குற ஆளே கிடையாது, Soundharyaவுக்கு வந்து மைனாரிட்டி மெஜாரிட்டி அப்படின்னா என்னன்னே தெரியாது. அப்போ அந்த ஒட்டுமொத்த கான்வர்சேஷன் வந்து எனக்காக தான் நீ வந்து பேசினியா அப்படிங்கிற அளவுக்கு மஞ்சரி வந்து முத்துக்குமரனை நெத்தி அடி கேள்வி கேட்குது. அது வந்து கேட்குற கேள்விக்கு இந்த கண்ணியம் பயலால் பதிலே சொல்ல முடியல, திக்குமுக்காடி போயிடுறான். நான் வந்து பேசவே இல்லைன்ட்டா. ஒரு பக்கம் இந்த மாதிரி பேசின Soundharya மைனாரிட்டி மெஜாரிட்டி பேசினேன், அந்த பொண்ணுக்கு அது புரியாது, அப்படி இருக்கும்போது பேசுறியா அப்படின்னதுக்கு நான் Soundharya கிட்ட மைனாரிட்டி மெஜாரிட்டி வந்து பேசவே கிடையாது, ஈக்குவாலிட்டி தான் பேசினேன் அப்படிங்கிறான். நம்ம இந்த இவனை மாதிரி ஒரு பொய்காரனை பார்க்கவே முடியாதுங்க. அதாவது வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் இருக்காங்க, அப்போ நீங்கள் மைனாரிட்டி அப்படிங்கிறதுனால நீங்கள் விட்டுருவீங்களா அப்படின்னு இவன் தானே கேட்டான். கேட்டுட்டு பச்சையாக பொய் சொல்கிறாங்க, பச்சையாக பொய் சொல்கிறான். இவனை மாதிரி ஒருத்தனை பார்க்கவே முடியாது. இந்த கான்வர்சேஷன் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, நேற்றே வந்து மஞ்சரிக்கும் முத்துக்குமரனுக்கும் ஒரு கான்வர்சேஷன் போயிருக்கு. இதே வந்து இந்த பன்னீர் பிரச்சனையில் வெஜிடேரியன் நீங்கள் வந்து வெஜிடேரியன் 2 பேர் இருக்காங்க, அப்போ மைனாரிட்டியாக இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்கள் ஏன் வந்து செய்யலை அப்படின்னு சொல்லி இவன் மஞ்சரி டைமும் ஒரு சண்டை போட்டிருக்கான். அப்போது இந்த கண்ணியப்ப என்ன பண்ணியிருக்கா அப்படின்னா, ஏதேதோ ஒரு பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து Soundharya மேலே வந்து கேஸ் எழுதியிருக்கான். புரியுதுங்களா? Soundharyaவுக்கு வந்து எதுவுமே தெரியாது, அப்பாவி. இப்போ இவன் வந்து அரசியல் பேசுகிறவன், அரசியல் இந்த திமுக சார்பாக பேசுகிறான்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து திமுக சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நிறைய இதில் வந்து பேசிகிட்டு இருக்கிறான், நம்ம ஓப்பனாகவே சொல்லிடலாம். அதே மாதிரி இந்த விஷன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், திராவிடம் திராவிடம்னு பேசுகிறவங்கள அவங்களும் அந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நபர் இவன். அவனுக்கு தெரியும் இதெல்லாம். ஆனால் Soundharyaவுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது, மைனாரிட்டி என்ன தெரியாது, மெஜாரிட்டி என்ன தெரியாது. அதுகிட்ட போய் சொல்லி இப்படி பச்சையாக பேசுகிறான்னு வேற போய் சொல்லி வச்சுருக்கான் பாருங்கள். இவனையெல்லாம் என்னன்னு சொல்கிறது, இவனெல்லாம் மனுஷனே கிடையாதுங்க, மனுஷ பிறவியே கிடையாது. அந்த பிள்ளைக்கு வந்து மைனாரிட்டி மெஜாரிட்டினா என்னன்னே தெரியாது. அப்போ இவன் பேசுகிறான், பேசிட்டு பேசுகிறான்னு வேற சொல்கிறான். அயோக்கிய பயலாக இருக்கான். அவன் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.